வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் காரப்பொடி கருவாட்டில் மிளகு பூண்டு சேர்த்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் பொரியட்டும். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, மிளகு, பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து மிளகு வச்சு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதை சேர்த்துருவோம். கூடவே கருவேப்பிலை, இன்றைக்கி நான் முள்ளு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். முள்ளு கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்குவோம், ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகு வந்து நான் ஆல்ரெடி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி ஊற்றிட்டோம். இதில் இதெல்லாம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வரும்போது புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். காரப்பொடி கருவாட்டில் நம்ம மிளகு பூண்டு சேர்த்து நல்லா காரமாக வந்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு சரியாகிடும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது, தண்ணியாக வைக்கணும். புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். இதே போல் நம்ம காரப்பொடி மீன்லேயும் இதே டைப்பில் குழம்பு வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து சளி இருமலை வந்து போக்கும். காரப்பொடி கருவாடை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கருவாட்டில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் குழம்புல உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 கருவாடு தான் இன்றைக்கி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்லாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறமா சுத்தம் பண்ணி வச்ச காரப்பொடி கருவாடை சேர்த்துருவோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும் இந்த குழம்பு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கணும். ஸ்டார்டிங்லேயே வந்து கருவாடை போட்டோன்னா நல்லா கொதித்து அந்த கருவாடெல்லாம் வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புல பார்த்திங்கன்னா முள்ளங்கி கூட சேர்த்து சமைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சு. இந்த தண்ணி ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் நல்லா சூடாக வச்சு சுட சுட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நம்மளோட சளி இருமெல்லாம் வந்து குணமாகிடும்.